Hi friends, welcome back to Madras Mannar. இன்னைக்கு பீகார் நவடால நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் விசித்திரமான ஒரு சம்பவம் தான். நவடால ஒரு ரயில்வே தொழிலாளர் இருக்கவர் தான் சந்தோஷ் லோஹர். இவர் வந்து ஒரு ரயில்வே ட்ராக்ஸ் லே பண்ணுறவர். ஸோ அவரோட பணி நிமித்தமாக அவர் வந்து பணியில் ஈடுபட்டிருக்காரு. ரயில்வே ட்ராக்ஸ் அந்த செக்கிங் அந்த லேயிங்கில் வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரயில்வே ட்ராக் வந்து போட்டுன்னு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பணி முடிஞ்சு அவங்க எல்லாருமே ஒரே இடத்துல வந்து அசம்பிளை ஒரே இடத்துல தான் சமைச்சு சாப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பகலில் வந்து அவர் வந்து ரயில்வே ட்ராக் லே பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு போய் படுக்கலான்னு சொல்லிட்டு ரயில்வே ட்ராக் பக்கத்தில் போய் படுக்க போன சமயத்தில் ஒரு பாம்பு அவரை கொத்திடுது. கொத்துணுன்னா ஷாக் ஆன லோகர் என்ன பண்ணாருன்னா, ஆவேசமாக அந்த பாம்பை எடுத்து 2 வாட்டி கடிச்சு துப்பிட்டாரு. ஸோ அந்த பாம்புமே ஸ்பாட்டில் இறந்துடுச்சு. இவர் மயக்க நிலையில போனோடனே கூட இருந்த சக தொழிலாளிகள் தான் அவர் எடுத்துன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அவர்கிட்ட என்கொயரி பண்ணும்போது அப்போ கேட்டிருக்காங்க, என்ன எதுக்காக நீங்கள் வந்து பாம்பு எடுத்து கடிச்சிங்கன்னு. அவங்க ஐதீகம், அந்த பீகார் சுற்று வட்டாரத்தில் வந்து ஒரு ஐதீகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை கடித்த பாம்பை வந்து எடுத்து 2 வாட்டி கடிச்சு போட்டால் அந்த விஷத்தன்மை குறைஞ்சிடும் அன்றது வந்து ஒரு காலங்காலமாக ஐதீகமாக இருக்குது. இது ஒரு சில பகுதிகள் நார்த்தில் வந்து ஒரு சில பகுதியில் வந்து இது நம்பப்படுது. அதனால தான் வந்து தன்னை கொத்துன பாம்பை எடுத்து அவர் வந்து கடிச்சு தூக்கி போட்டார்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டை முடிஞ்சு அடுத்த நாள் அவரை வந்து ரிலீவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல விசித்திரங்கள் பல சம்பவங்கள் நம்ம இந்தியாவில் நடந்துன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக என்னோட Madras Mannar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.